அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று நான்கு, உழவு. குறள் எண் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு. தொடிப்புழுதி கக்சா உணக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். தொடிப்புழுதி கக்சா உணக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். நிலத்தை உழுதவன் ஒரு பலம் புழுதி கால்பலம் புழுதியாகும்படி காயவிட்டால் அந்நிலத்தில் ஒரு பிடி எருவும் இடாமலே பயிர் செழித்து வளரும். நிலத்தை உழுதவன் ஒரு பலம் புழுதி கால்பலம் புழுதியாகும்படி காயவிட்டால் அந்நிலத்தில் ஒரு பிடி எருவும் இடாமலே பயிர் செழித்து வளரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.